வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு பிரகாஷ் இன்ஃபோ சேனல். இப்போது நம்ம ஆக்சுவலாக 19 தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து கிளம்பி 20ஆம் தேதி கொன்றாங்கமலையை பார்த்தாச்சு. அதாவது பிப்ரவரி 20/2/2025 காலையில் 7 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். 9 மணிக்கெலாம் அந்த வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருப்பேன். அது அந்த கொன்றாங்கி மலையை முடிச்சுட்டு திருப்பி என்ன பண்ணிங்கன்னா கரூர் வந்து கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே ரங்கமலைக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த ரங்கமலைக்கு இப்போ ரங்கமலை அடிவாரத்தில் தான் இருக்கோம். நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ணுறோம். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம நைட் தங்குற இடம் இந்த இடத்துல தான் தங்குறோம். நீங்கள் வந்து கொன்றாங்கி மலையை பார்த்துட்டிங்கன்னா தயவு செஞ்சு என்ன பண்ணுங்கன்னா ஒட்டன்சத்திரம் வந்துடுங்க. கரூர் வரவே தேவையில்லைங்க. லோக்கல் ஆள் சொல்லி 40 கிலோமீட்டர் சுற்ற விட்டார். அது எப்படி வரணும் இவர் சொல்லுவார் பாருங்கள்.
கொன்றாங்கி மலையிலேருந்து ஒட்டன்சத்திரம் வந்து ஒட்டன்சத்திரத்துலேருந்து வேட ரங்கமலைக்கு வந்துட்டேன்.
வேடஞ்சந்தூர் நல்லா புரிஞ்சுங்க. கொன்றாங்கி மலை ஏறி இறங்கிட்டு கரெக்டாக ஒட்டன்சத்திரம் போய் ஒட்டன்சத்திரம் வேடஞ்சத்திரம் வந்து வேடஞ்சத்திரத்துலேருந்து ஆண்டிப்பட்டி கோட்டை வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு 4 கிலோமீட்டர் நடந்து தான் வரணும். பஸ்ஸு கிடையாது. ஒரு 5 பேராக வந்தீங்கன்னா அந்த ஆண்டிப்பட்டி கோட்டையில் இங்கே கூட்டின்னு வந்து வரத்துக்கு ஒரு 5 பேரானா 50 ரூபா கணக்கு பண்ணி வாங்கிப்பாங்களாம். ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே எந்த வசதியும் கிடையாது. டீ கடை, ஒரு சின்ன ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கினா கூட இங்கே கடைங்க கிடையாது. தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு வரதா இருந்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி கோட்டை டோல்கேட் இருக்கும்.
எல்லாத்தையும் ஆண்டிப்பட்டியில் வேணாம்.
அந்த டோல்கேட் ஆண்ட அதுனா ஆர்த்தி ஹோட்டலில் நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி விற்கிறாங்க, தோசை கொடுக்குறாங்க.
எல்லாமே நல்லா இருக்குது மொதல்.
நல்லா இருக்குது. கோதுமை உப்புமா, கோதுமை உப்புமா இருக்குது, கிச்சடி இருக்குது.
ரவை, கோதுமை ரவை உப்புமா.
நீங்கள் வாங்கின்னு இங்கே வந்து நைட்டு வரதா இருந்தால் வரலாம். நான் நாளைக்கு வீடியோ எடுக்கும்போது காண்டாக்ட் நம்பரும் அதில் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த லொக்கேஷன் கூட நான் இதில் அப்டேட் பண்ணுறேன். இப்போ இது நைட் இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கான வீடியோ மட்டும் தான் அதில் போடுறேன். நீங்கள் ஒரே நாளில் கொன்றாங்கி மலையும் பார்க்கலாம், ரங்கமலையும் பார்க்கலாம். ஆனால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக பிளான் பண்ணி இங்கே வரணும். அங்கே பஸ்ஸு அதுக்காக பிளான் பண்ணி வந்தீங்கன்னா இங்கேயும் ஏறி இறங்கலாம். நான் உங்கள் நம்பரை நாளைக்கு தரேன். நாளைக்கு உங்களுக்கு இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளலாம். ரங்கமலை மேலே ஏறுற இறங்குற வீடியோ இங்கே போடுறேன். நாங்கள் கொன்றாங்கி மலை மொத்தம் 3 மணி நேரம். மேலே ஏறுறதுக்கு 2 மணி நேரம், கீழே இறங்குறதுக்கு 1 மணி நேரம் தான். அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். 21 நாளைக்கு ஏறும்.
30ஆம் தேதி,
21/4/2024 ஏறும்போது வீடியோ போடுறேன். இப்போ இந்த கோயிலில் ஃபுல்லாக கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. எல்லாமே ஏப்ரல் மாதம் வச்சுருக்காங்க இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை.
30ஆம் தேதி, ஏப்ரல் 30ஆம் தேதி.
30ஆம் தேதி கும்பாபிஷேகம் அங்கங்கே பேனர் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு பணம் ஏதோ கொடுத்து ரசீதி வாங்கிக்கிங்க. கீழே அலுவலகத்தில் கொடுத்து 1000மோ 500 அது உங்கள் விருப்பம் கொடுத்து நீங்கள் வாங்குறதா இருந்தால் ரசீதி வாங்கிக்கலாம். கீழே அலுவலகத்தில் கட்டி நீங்கள் ரசீதி வாங்கிக்கலாம்.
கோயில் திருப்பணிக்கு முடிஞ்ச உதவி.
திருப்பணிக்கு உங்களால் முடிஞ்சால் கொடுக்கலாம். இது வந்து உங்களோட அவங்க தனிப்பட்ட விருப்பம். அதை நானாக வீடியோவில் சொல்கிறேன். நாளைக்கு அந்த யாரை கான்டாக்ட் பண்ணுன்றதெல்லாம் நாளைக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ இங்கே தங்குறதுக்கு இங்கே தான் தங்கிட்டு காலையில் குளிச்சுட்டு இங்கே பாத்ரூம்லாம் இருக்கான். நீங்கள் இந்த ரங்கமலைக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா அது கீழே போட்டிருக்கு பாருங்கள், 9944453333 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா உதவி பண்ணுறாரு. கண்டிப்பாக அவரை பாராட்டியே ஆகணும். அவர் தான் வந்து எங்களை வந்து 4 கிலோமீட்டர் அங்கே அவர் ஒரு யதார்த்தமாக வந்தார். எங்கள் 2 பேர் ட்ரிபிள்ஸை கூட்டிகிட்டு வந்து நைட்டு இங்கேயே தங்க வச்சுட்டாரு. காலைல குளிச்சிட்டோம். அங்கே லாஸ்ட்டில் பாத்ரூம்லாம் இருக்குங்க.
நாங்கள் ஜூம் பண்ணி காட்டுறோம். பின்னாடி லேடிஸ்க்கு ஜென்ஸுக்கு தனியாக பாத்ரூமுக்கு நைட்டு இங்கேயே தங்கிட்டோம். தங்கிட்டு காலையில் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு இப்போ காலைல 7 மணிக்கு மலை ஏற போகிறோம். அதனால் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வர்றது சம்மந்தமாக எதனா கேட்கறதா இருந்தால் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுங்க. நன்றி, வணக்கம். அதாவது நேற்று இப்போ 20/2/2025 கொன்றாங்கி மலை ஏறின டைம் பார்த்தோன்னா 7 மணி. இப்போ ரங்கமலையில் அதே டைம் கரெக்டாக இன்றைக்கி வந்து தேதி 21/2/2025 அதே 7 மணிக்கு ஏற ஆரம்பிக்கிறோம். இந்த பாருங்க, இதுதான் வந்து ரங்கமலை ஏறுறதுக்கான வழிபாதை. எத்தனை மணிக்கு ஏறுறோம், எத்தனை மணிக்கு இறங்குறோன்றது பார்க்கலாம். இதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. பருவதமலை போயிருந்தவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி தான் ஆரம்பிக்கும். அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இது. எப்படி போகுதுங்க, கரண்டு முரடாக போகுது. ஆனால் கருங்கல்லையே இந்த மாதிரி ரெடி பண்ணி போட்டிருக்காங்க. இந்த பாருங்க, இந்த பாதையை பாருங்க, பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். அப்படியே ஒரு 2 சைடு அடர்ந்த காடு, அது நடுவில் சும்மா ஒரு 2 அடிக்கு பாதை. எப்படி போகுது பாருங்க, பார்க்குறதுக்கே செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை பாருங்க.
இப்போ நான் சாப்பிட்ற சப்பாத்தி பார்த்தீங்கன்னா 20 பிப்ரவரி 2025 நைட்டு வாங்கினது தான் காலைல 21 பிப்ரவரி சாப்பிட்றேன். ஏன்னா வேறு வழி கிடையாது. இந்த ரங்கமலையை பொறுத்த வரைக்கும் பாத்ரூம் இருக்குது, தண்ணி இருக்குது, குளிக்கிறதுக்கான ஃபெசிலிட்டி இருக்குதுக்காண்டி பார்த்தீங்கன்னாக்காண்டி கடைங்க எதுவுமே கிடையாது. 5 கிலோமீட்டர் தான் நம்ம போனோம். அதனால் என்ன பண்ணோம்னா 20ஆம் தேதி நைட்டு அந்த டோல்கேட்டு ஹோட்டல்லேருந்து நைட்டு வாங்கிட்டு வந்து வச்ச சப்பாத்தி தான் காலையில் சாப்பிட்றேன். ஸோ நான் என்ன சொல்ல வரோம்னா, ஒரு இடத்துக்கு நம்ம போயிட்டோம்னா வேறு வழி இல்லை, அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்ந்து ஆகணும், அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இருந்து ஆகணுன்றதுக்காக தான் இந்த சப்பாத்தி வீடியோவே நான் உங்களுக்கு மேக் பண்ணுறேன். ஸோ அதனால் அதுக்கேற்ற ப்ரிப்பராக டிஃபன்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இந்த இடத்த பாருங்கள், கொன்றாங்கி மலை கம்பேர் பண்ணும்போது அது வந்து உயிர் பயத்தை கொடுக்குதுன்னா, இது ஒரு பாறையே அப்படியே வழியாக ஏற்படுத்திக்கிறாங்க. அந்த பாருங்க,
இல்லை, இது அரி மழை காலத்துல தண்ணி ஓடும் இந்த இடத்துல. ஓடாது.
பார்த்தீங்களா, மழை காலத்தில் தண்ணி வர்ற இடமா அப்படி தான் இருக்கு. ஆமாம், இந்த பாருங்க ஃபுல் பாறை.
சொல்ல வேண்டியதே இல்லைங்க, பார்க்கும்போது தெரியுது ஓட ஓடுது
இந்த பாருங்க இப்படி தான் போகுது பாதை.
தண்ணி ஓடும். அந்த பேச
அதாவது அது ஒரு விதம்னா இது ஒரு விதம். அந்த மலையோட இந்த மலையை, கொன்றாங்கி மலையோட இந்த மலையை ஒப்பிட முடியாது, இந்த மலையோட கொன்றாங்கி மலையை ஒப்பிட முடியாது. இந்த பாருங்க ஃபுல்லாக கருங்கலான பாதையே இந்த பாருங்க இப்படி தான் ஏறி ஏறி போகிறதா இருக்குது. இந்த பாருங்க,
ஏறம் பார்த்து போட்டுருப்பாங்க.
இந்த பாருங்க இங்கே ஒரு சின்னதாக வச்சுருக்கேன் சாமி கும்பிட்டு போகிறதுக்கு. இந்த பாருங்க பாதை இப்படி போகுது பாருங்க.
தண்ணி அப்படி ஓடி மேலே இருங்க.
பா செம்ம சூப்பரான இடங்க. அண்ணா சரியான, அதாவது இந்த ரங்கமலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொன்றாங்கி மலையோட ரொம்ப டஃப்பாக இருக்குது.
இங்கே போடுறேன்.
ஒன்று ஒன்று ஒன்றும், அதாவது வெள்ளையங்கிரி போனவங்களுக்கு தெரியும் முதல் மலை எவ்வளோ டஃப்பு குடிக்கும்னு தெரியும், அந்த அளவுக்கு ஈக்குவலாக இருக்குது. இப்போ நாங்கள் நம்மனா ஒரு 1 ஹவர் வந்துருப்போமா?
7 மணி ஸ்டார்ட் பண்ணேன்.
7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ எனக்கு தெரிஞ்சு மணி ஒரு 7:30 7:45 இருக்கலாம், 7:45 இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
டச் பண்ணாலே வரும் டைமிங்.
ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. பாருங்க இப்போ எவ்வளோ ஸ்வெட்டிங் ஆரம்பிச்சு, இப்போயே வேர்வை தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிச்சு, வெயிலும் வர ஆரம்பிச்சிச்சு. இன்னும் கால்வாசி தூரம் கூட வரல. ஆனால் ரொம்ப டஃப், ரொம்ப நெத்து நெத்தாக இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நெத்து நெத்தாக ஏறி வந்ததெல்லாம் நான் ஃபோட்டோ எடுக்கலை, வீடியோ எடுக்கலை. இந்த பச்சை பசேல்னு அங்கேருந்து மேலே ஏறி வந்தோம்ல, இப்போ பாருங்கள் வியூ காட்டுறேன் பாருங்கள். இந்த கொன்றாங்க மலையோட இந்த ரங்கமலையில் பார்த்தா வியூ சூப்பராக இருக்குதுங்க. அந்த பாருங்கள், சும்மா அழகாக அப்படியே இங்கேயே எல்லா இடத்துலையும் 5-5 நிமிஷம் உட்காந்துட்டு போகலாமான்னு தோணும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். வெள்ளை வெள்ளையாக தெரியல வீடுங்க. இப்போ ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கால்வாசி மாதிரிலாம் ஏறி இருக்கோம். இன்னும் டாப்பில் போனால் சூப்பராக இருக்கும் போல வியூ.
பாருங்கள், ரங்கமலையில் வேகமாக ஏறி வராரு பாருங்கள். இவர் வந்து எல்லா மலை கொன்றாங்க மலையை 4 தடவை ஏறி இறங்கினவர் இவர் தான்.
பாருங்க, அவர் சதீஷ் எப்படி ஏறி வர தெரியுதுங்களா? ரொம்ப படிக்கட்டு அப்படியே நெத்து நெத்தாக இருக்குது. ஒரு ஒரு இதுவும் அப்படியே ஒரு ஒரு அடிக்கு ஹைட்டில் இருக்குது. ரொம்ப நெத்து நெத்தாக ஏறி வருது. அப்படி ஏறுறாருங்களா, இப்படியே இது பாருங்க, இப்படி வந்து இது இப்போ நான் நிற்கிற இடம், என் கால் இதை பாருங்க, இந்த போது பாருங்க, இப்படியே நெத்து நெத்தாக போகுது ரங்கமலை. இந்த பாருங்க, அங்கேருந்து தான் வந்தோம். நெத்தாக இது பாருங்க, இப்படியே வந்து இந்த ஏறுறாரு பாருங்க. இந்த மாதிரி ரங்கமலையோ இல்லை கொன்றாங்க மலை எந்த மலைக்கு போனாலும் சரி, இந்த மாதிரிலாம் வாங்கி குக்கும்பர் வெள்ளரிக்காயெல்லாம் கட் பண்ணி போச்சுங்க. இதெல்லாம் நீர் சத்து தானே, டீஹைட்ரேட்டுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தா நேற்று கொன்றாங்க மலை எதுவும் பிஸ்கெட்லாம் வாங்கலை. இப்போ பிஸ்கெட் எல்லாமே வாங்கி வச்சிட்டோம். முக்கியமாக இதெல்லாம் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது குளுக்கோஸு, பேரிச்சம்பழம்லாம் இன்னும் நல்லது, டீஹைட்ரேட் ஆகாத இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துங்க. அது ஒரு ஆள் பாருங்கள் சதீஷ். நம்ம 7 மணிக்கு ஏற ஆரம்பித்தோங்க, மணி இப்போ 8:30, கரெக்டாக 1.5 மணி நேரம் ஆயிருக்குது. இப்போ வந்து ஒரு 70% வந்துட்டோம். இந்த ரங்கமலை பார்த்திங்கன்னா 7 மணிக்கு ஆரம்பித்தோம், மணி 8:30, 1.5 மணி நேரம் வந்திருக்கோம். ஒரு 70% வந்திருப்போம். அதாவது என்னோடய சஜஷன் நான் சொல்லுவேன்னா, நீங்கள் இப்போ வெள்ளையங்கிரி போனீங்கன்னா ஒரு கொம்பு தராங்க பார்த்தீங்களா, மூங்கில் தடி, அந்த மாதிரி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா இந்த முதல் மலை எப்படி இருக்கும் வெள்ளையங்கிரியில், அதே ஈக்குவல் தாங்க இது இருக்குது. அதனால் அது ஊனி ஊனி கொஞ்சம் ஏறிங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் முதல் வாட்டி வரா மாதிரி இருந்தீங்கன்னா பெட்டர் நீங்கள் மூஞ்சில் தடியை கூட ட்ரை பண்ணி பாருங்கள், அது நல்லா இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் ஸ்நாக்ஸு பிஸ்கெட் எடுத்துங்க. குரங்கு ஜாஸ்தி அதிகமாக இருக்குமா, அது கீழே இப்போ ஒருத்தர் போனார் பண்ணல, அவரே சொல்லிட்டார். ஸோ குரங்குங்க இல்லாத இடத்துல நீங்கள் அந்த ஸ்நாக்ஸை பிரித்து சாப்பிட்றதுக்கான வழியை பார்த்துங்க. இப்போது கீழே ட்ரெக்கிங் 7 மணிக்கு ஆரம்பிச்சிடலாம் ரங்கமலையில். இப்போ கிட்டத்தட்ட 1.75 மணி நேரம் கடந்தாச்சு. அந்த கோயிலோட அடிவாரத்தை காட்டுற பாருங்க.
கீழே அது ஸ்கொயராக தெரியும் பாருங்க. அந்த பச்சை கலர் ஷீட்டு போட்டுருக்குது அதானே?
ஆமாம்.
அந்த பச்சை கலர் போட்டு பார்த்தீங்கன்னா அதான் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்காக கட்டுமான பணி நடக்குது. கீழே ஃபஸ்ட்டு வீடியோவில் காமிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இதுதான் இப்போ கோயிலோட அந்த ஸ்கொயராக இருக்கிறது. நம்ம மேலே அவ்வளோ வியூவிலேருந்து ஹைட்லேருந்து பார்க்கறதா க்ளீனாக தெரியுது. அதாவது நம்ம ரங்கமலையில் 7 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம். இப்போ மணி 9 மணி, 2 மணி நேரம் வந்திருக்கோம். அந்த பாருங்கள், அந்த பாறைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பாறை பாருங்கள். நரநெல்லிக்காவை நைட்டு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் இருந்தால் அதை கட் பண்ணி போட்டுங்க, நல்லாயிருக்கும்.
இந்த ரங்கமலையில் பண்ணால் குளிக்கிறதுக்கு தண்ணி, பாத்ரூம், டாய்லெட் வசதி நல்லாவே இருக்குது.
இப்போ நான் கூட யாரோ குளித்த சோப்பு 3 உள்ளே வச்சுருந்தாங்க, அதை கவரில் போட்டு எடுத்து டஸ்ட்பினில் போட்டேன். ஸோ நம்ம உதவி செய்கிறவங்களுக்கு உபத்திரம் கொடுக்காம இருக்கணும். மேலே மலைக்கு மேலே வந்தீங்கன்னா கூட க்ளீனாக பண்ணிங்க. இப்போ கூட நான் சப்பாத்தி சாப்பிட்ட கவரை கூட வீடியோ போட்டிருப்பேன், அதை கூட நான் அந்த பேக்கில் போட்டு கீழே தான் எடுத்து வந்து போடுறேன். நீங்கள் இயற்கை காப்பாற்ற வேணாம், நம்மளால் தொல்லை கொடுக்காம இருந்தீங்கன்னாலும் போதும். அதை மட்டும் தயவு செஞ்சு பார்த்துங்க.
இங்கே பாருங்கள், நாங்கள் அங்கே ஃபஸ்ட்டு சப்பாத்தி சாப்பிட்டோன்னா அந்த கவரு, இந்த சின்ன அட்டை கவரு, பிளாஸ்டிக்கு, இதோ இப்போ இந்த பிஸ்கட் கவர்லாம் கூட நாங்கள் என்ன பண்ணோம், இதில் போட்டு பையில் வச்சு இது எதுவுமே கீழே தான் போடுவோம். ஒரு சின்ன நான் அதாவது யாரோ போட்ட கவரை கூட என்னால் எடுக்க முடியல. ஆனால் நான் ஒரு கவரை போடாமல் தவிர்த்து எதுவுமே கீழே போட்டுக்கிறேன், அவ்வளோதான். வரவங்க எல்லாருமே இதேமாரி ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம கண்டிப்பாக மலையில் ஒரு பிளாஸ்டிக்கு ஒரு குப்பை இல்லாமல் நம்ம பண்ணலாம். நம்ம போடாமல் இருந்தால் போதும், வேறு ஒன்றும் பண்ணாத. நீங்கள் அடுத்தவங்க போகிறத கூட க்ளீன் பண்ண வேணாம், நீங்கள் குப்பை போடாமல் இருந்தால் போதும். அதான் அதை மட்டும் பண்ணுங்கள், தயவு செஞ்சு கீப்பப் பண்ணுங்கள்.
பாருங்க எவ்வளோ பெரிய பாறை, அது நடுவில் அப்படியே வழி ஏற்படுத்திக்கிறாங்க பாருங்க. ஆனால் ரொம்ப நெத்து நெத்தாக்குதுங்க. அதாவது கொன்றாங்க மலையோட ரொம்ப டஃப்பு. இந்த பாருங்க, இந்த பாருங்க ஏறி வராரு பாருங்க. கரெக்டாக 2.25 மணி நேரம் ஏறி இருக்கோம். கரெக்டாக 7 மணிக்கு ஆரம்பிச்சோமா, மணி இப்போ 9:15, 2.25 மணி நேரம். இந்த பாருங்க இன்னும் போகுது. நான் ஒரு பாறையை காமிச்சேன் பார்த்தீங்கன்னா, வழி மாதிரி ஏற்படுத்திக்கிறானே, அதுக்கடுத்தது ஒரு பாறை இருக்குது பார்த்தீங்களா. அதுதான் இப்படியே வந்தீங்கன்னா அது ஒயிட் கலர் தெரியுது பாருங்கள். அந்த ஒயிட் கலர் தான் கோயில். பாருங்க இந்த இடம் வந்தீங்கன்னா சூப்பராக ஃபோட்டோஸ் வீடியோ எடுக்கலாங்க. ஆனால் உண்மையிலே இந்த ரங்கமலை ஃபுல்லாகவே ஃபோட்டோ கவரேஜ் வீடியோ கவரேஜுக்கு பக்காவான இடங்க. ஸ்பாட்டு ஒன்று ஒன்று ஒன்றுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இடம் மேலே வந்தீங்கன்னா சாமி உங்களுக்கு க்ளீனாக தெரியும், ஒயிட் கலரில் தெரியும். அதான் அந்த பாறை நடுவில் வழி ஏற்படுத்தினா அதை தாண்டோடனே உங்களுக்கு வெள்ளை கலராக தெரியும், கோவில் தெரிய ஆரம்பிச்சிச்சு.
அதான் இப்போதான் இன்னும்
இந்த பாருங்க,
வேலை நடந்துருக்குது.
இப்படியே மேலே போனீங்கன்னா அதோ லாஸ்ட்டாக அந்த பாறை தெரியுது பார்த்தீங்களா?
பெயிண்டிங் பண்ணனா அழகாக இருக்கும்.
அந்த பாறை, 2 பாறை தெரியுதுல, அங்கே தான் கோவிலே இருக்குது. அதை வர பாருங்க சதீஷு. இந்த இடம் பாருங்க, அப்படியே சொர்க்கங்க. பச்சை எவ்வளோ பூ பாருங்க, சும்மா சூப்பரான வியூ பாயிண்ட்டு பாருங்க. ஃபுல்லாக மஞ்சள் கலராக பூச்செடி தாங்க இருக்குது. செம்ம வியூ பாயிண்ட்டுங்க இதுக்கு பாருங்க.
சரியான இடம், பார்க்கும்போது இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த பூ வீடியோ போக தாண்டம் பார்த்தீங்கன்னா தாண்டினாலே கோயில் வந்துச்சுன்னு அர்த்தங்க.
இது பார்த்தீங்கன்னா 45 நாள் பூசாரி தங்கி இங்கே சமைச்சு சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி 4 மணிக்கு மேலே சாயந்தரம் மலை ஏறாங்களோ அவங்க இங்கே தங்கிக்கலாம். காலையில் உச்சிக்கு போய் பார்க்கறது பெட்டரான ஐடியா. அதை ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே தங்கிட்டு 4 மணிக்கு மேலே நைட்டு தங்கிட்டு மேலே காலையில் மலை இறங்கி இன்னும் நல்லாயிருக்கும்.
7 மணிக்கு ஏற ஆரம்பித்தோம், மணி 9, 2.5 மணி நேரம் இருக்குது நம்ம வரத்துக்கு. இங்கே இதுக்கு மேலே டாப் இருக்குது, அதையும் நம்ம போக தான் போகிறோம், விட்றதில்ல. இதான் கோயில். 2.5 மணி நேரம். அந்த பூவை தாண்டினோடனே கோயில் வந்துச்சுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம். வீடு சமைக்கிறது தாண்டினோடனே நம்ம கருப்பண்ண சாமி இருக்கார். இதை வணங்கிட்டு அப்படியே கோயிலுக்கு மேலே போக வேண்டியது தான். போனோடனே இந்த சாமி வந்துச்சு பாருங்கள். பூசாரி இந்த பாருங்க, இங்கே ஒரு வன்னி மரம் இருக்குது. இதான் கோயில். இங்கே ஒரு சாமி இருக்குது, அந்த அங்கே சாமி இருக்குது. இந்த பாருங்க, இங்கே ஒரு மரம் இருக்குது. இதுக்கு மேலே டாப்பில் போகணும். நம்ம இங்கே வரதுக்கு கரெக்டாக 2.5 மணி நேரம் இருக்குது. நம்ம கோயிலுக்கு பேக் சைடு இந்த மரம் பட்டு பூச்சானு தெரில. அதாவது இந்த பூசாரி 45 நாள் இருப்பாங்க. 45 நாள் இறங்கினதுக்கப்புறம் அவங்க பங்காளிங்க ஒரு முறை ஆள் 15 நாள் மேலே வந்தாங்கன்னா இவர் கீழே இறங்கிட்டு வரான். இது வந்து கோயில் பின்னாடி இடம். லைஃப்பில் ஒரு முறையாச்சும் இந்த மாதிரி இடத்துல வந்து பார்க்கணுங்க. பல சோதனைங்க வரதான் செய்யும், கஷ்டம் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் மீறி தான் மேலே ஏறி வந்து பார்க்கணும். இது பாருங்க மீன் சின்னம். இது பல்லவர்கள் கால கட்டின கோவிலும், சாரி பாண்டியர் கால கட்டின கோவில்.
பாண்டியர்கள் மீன் சின்னவே பாண்டியர் தான்.
இது வந்து 3500 அடி ஹைட்டில் இப்போ நம்ம இருக்கோம். அதே கொன்றாங்கி மேலே பார்த்தீங்கன்னா 3500, கொன்றாங்கி வந்து 3500 கொஞ்சம் கம்மி.
இல்லை, டோட்டலாக 3500. இது வந்து 2500 அடி. இது அப்படிலாம்.
இந்த பாருங்க, இங்கே ஒரு லிங்கம், இங்கே ஒரு சிலைலாம் இருக்குது. இப்போ நம்ம டாப்பு வந்து 1 கிலோமீட்டர் தானா, ஆனால் அது போகிறதுக்கு 1 மணி நேரம் ஆகுன்றாரு. அதாவது டாப்பில் இன்னும் 1 கிலோமீட்டர் போனால் தீபம் ஏற்றுவாங்க. அங்கேருந்து பார்த்தா திருவண்ணாமலை தீபம்லாம் தெரியும்னுவாங்க. அது பார்க்கலாம், மேலே போய் மேலே போக தான் போகிறோம். அதாவது இங்கே சாமியை பார்த்துட்டு இப்படியே இறங்கி நம்ம வந்த வழி போகிறதா இருந்தால் போயிடலாம்.
இது பார்த்தீங்கன்னா பாறையே சின்ன ஸ்டெப்ஸாக ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க பாருங்கள். இதில் இறங்கி தான் நம்ம மலையோட உச்சிக்கு போனோம். மலையோட உச்சியில் தான் தீபம் ஏற்றுவாங்களாம். நம்ம இந்த மலையோட உச்சிக்கு போகிறத பாகம் 2ஆக நான் வந்து திருப்பியும் காணொலியாக பதிவிடுறேன். இது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான இடம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது ரெண்டாவது பாகமாக தனி வீடியோ காணொலியாக பதிவிடுற, பார்த்துங்க.